வாழ்க வளமுடன். நற்றுணையாவது நமசிவாயமே. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, திருமண தூரம், திருமணத்திற்கான வரம் வந்து எத்தனை கிலோமீட்டரில் அமையும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஒவ்வொருவருமே ஒரு ஜாதகத்தில் நம்மளுடைய திருமணம் எவ்வளோ கிலோமீட்டரில் அமையும், எந்த இடத்துலேருந்து அமையும், எவ்வளோ தொலைவுலேருந்து அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் இல்லையா? அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராசியை சரம், சிரம், உபயம் அப்படின்னு மூணாக பிரிக்கிறோம். அதாவது சரராசிகள் அப்படின்னா என்ன ராசிகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். சரம் அப்படிங்கிறது மேஷம், கடகம், துலாம், மகரம். சிரம் அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். உபயராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த ராசிகளை சரம், சிரம், உபயம் அப்படின்னு பிரிக்கிறோம். இது ஏன் அப்படி பிரிக்கிறோம்னா, நம்ம கிலோமீட்டர் கணக்கு பண்ணுறதுக்காக பிரிச்சிருக்கோம். இப்போ சரராசிகளுக்கு 50 கிலோமீட்டர் அப்படின்னா 50 கிலோமீட்டர்லேருந்து வரன் அமையும். சிரராசிகளுக்கு 15 டு 20 கிலோமீட்டர்லேருந்து, உபயராசிகள்னால் 50 கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது வெளிநாடு, வெளி மாநிலம் இது போன்ற இடங்கள்லேருந்து வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இப்போது சரராசிகளை குறுகிய தூரம் அப்படின்னும், சிரராசிகளை அருகாமையில் அப்படின்னும், உபயராசிகளை தொலைவு, நான் சொன்ன மாதிரி வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியிடங்கள்லேருந்து அமையும் அப்படிங்கிறது தொலைவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சரராசிகள், அதாவது சரராசிகள், சிரராசிகள், உபயராசிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போது நம்ம சுக்கிரன், அதாவது திருமணஸ்தானம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது என்னென்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் நம்மளுடைய திருமண ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். திருமணக்காரகன், அதாவது களத்திரக்காரகன். நம்ம களத்திரக்காரகன் நமக்கு சுக்கிர பகவான் தான். ஆனால் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஏழாம் அதிபதியாக வேறு வேறு கிரகங்கள் வருவாங்க. அவங்க யார் அப்படிங்கிறது உங்களுடைய லக்னத்திலேருந்து நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி யார் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஆனால் பொதுவாக சுக்கிர பகவான் தான் நமக்கான திருமணத்தை நிகழ்த்தி வைக்கிறவங்க. திருமணத்திற்கான காரகன், களத்திரக்காரகன் சுக்கிர பகவான். அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் பகை வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படியே பகை வீட்டில் இருந்தாலும் அவருடைய தசாபுத்தி காலங்கள் நடக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி நடந்தால் கூட அவர் 6, 8 இந்த போன்ற மறைவு இடங்களில் போய் மறையக்கூடாது. மறைவு ஸ்தானமான 6, 8 போயும் அவர் மறையக்கூடாது. அவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது நல்ல டிகிரி வைஸில் நல்ல ஒரு கிரகங்களுடைய இணைவில் இருந்தார், குரு சுக்கிர தொடர்பு இல்லை குரு பார்வையில் இருந்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லது. குரு, அதாவது சுக்கிரன் வந்துட்டு நீச்சமாகக்கூடாது எந்த ஒரு ஜாதகத்துலேயும். அப்படியே நீச்சமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருந்தார் அப்படின்னா, குரு பார்வையில் சுக்கிரன் இருக்கும்போது நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு சுக்கிரன் வந்து எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத நம்மளுடைய ஜாதகத்தில் பார்க்கணும். சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அவர் இருக்கிற இடத்துலேருந்து என்னங்க கவுண்ட் பண்ணிங்கன்னா குரு எங்கே இருக்கார் அப்படின்னு பாருங்கள். அதாவது ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து குருவை பார்க்கணும்.
பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து செவ்வாயை பார்க்கணும். இப்போ நம்ம ஆண்களுக்கான ஜாதகத்தை வரன் எங்கேருந்து அமையும், எவ்வளோ தூரத்துலேருந்து அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சுக்கிரன் வந்து இருக்கிற இடத்துலேருந்து குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அதாவது 2, 3, 11, 12 இந்த இடங்களில் இருக்கும்போது 20 கிலோமீட்டரில் வரன் அமையும். சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து குரு 5, 7, 9 இந்த இடங்களில் இருக்கும்போது வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்கள்லேருந்து வரன் அமையும். ஏற்கனவே சொன்னபடி 50 கிலோமீட்டருக்கு வெளியில். அடுத்து சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து குரு 4, 6, 8, 10 இந்த இடங்களில் இருக்கும்போது 50 கிலோமீட்டருக்குள்ளே அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்ம ஆண்களுக்கான தூரம் எவ்வளவு தொலைவில் இருந்து அமையும், எத்தனை கிலோமீட்டர்லேருந்து அமையும் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ பெண்கள் ஜாதகமாக இருந்தால் அவங்களும் இதே போல தான் சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அந்த இடத்துல இருந்து செவ்வாய் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த செவ்வாய் வந்துட்டு எந்த இடத்துல இருக்காங்கங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. சுக்கிரனை வந்து 1ன்னு வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு எண்ணுனீங்கன்னா செவ்வாய் வந்துட்டு 2, 3, 11, 12 இந்த மாதிரி இடங்களில் இருந்தாங்கன்னா 20 கிலோமீட்டர், அதாவது 15 to 20 கிலோமீட்டருக்குள்ளே இருக்காங்கன்னும், 5, 7, 9 இந்த மாதிரி இடங்களில் செவ்வாய் இருக்கும்போது 50 கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது ஏற்கனவே சொன்னபடி வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி இடங்களில் அமையும் அப்படின்னும், 4, 6, 8, 10 இந்த இடங்களில் இருக்கும்போது சம தூரம், அதாவது 50 கிலோமீட்டருக்குள்ளே வரன் அமையும் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். இதுதான் வந்துட்டு திருமண தூரம். திருமணம் வந்து எவ்வளோ தொலைவில் எவ்வளோ கிலோமீட்டரில் அமையும் அப்படிங்கிறத நம்ம அவங்கவுங்க ஜாதகத்துலேயும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்து நீங்கள் வந்து பலனை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அப்படி அப்ளை பண்ண முடியல, தெரியலை அப்படின்னா திரும்ப ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். இந்த நான் சொன்ன பதிவுகளை வந்துட்டு வேணால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு உங்கள் ஜாதகத்தை எடுங்க. எடுத்துகிட்டு நீங்கள் சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துலேருந்து எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிவாய நமக. நற்றுணையாவது நம சிவாயமே.